என் பேர் வந்து அஜய். அஜய்னா நல்லா வெள்ளையான உருவம், ஹேண்ட்ஸமான ஆள் அப்படின்னு தான் நினைப்பீங்க. எப்படி நான் என்னோடய உண்மையான பெயரை சொல்ல முடியாமல் என்னோடய பெயரை அஜய்னு பதிவு பண்ணுறேனோ அதுக்கு அதே மாதிரி தான் நான் என்னோடய வெளியே என்னோடய காலனி அப்படிங்கிற என்னோடய தெருவை மறைக்கிறதுக்கும் மிகப்பெரிய கஷ்டப்பட்டிருக்கேன்.
உங்கள் முகவரியில் இருக்கும் ஒரு சொல் உங்கள் சாதியை உலகிற்கு சொல்லுமா? உங்களை பொதுவெளியில் கூனி குறுக வைக்குமா? வேலைவாய்ப்பை பறிக்குமா? அடக்குமுறைக்கு உள்ளாக்குமா? காலனி என்ற சொல் இந்த வழிகள் அத்தனையையும் உங்களுக்கு அளிக்கக்கூடும். பெருநகரங்களில் மிகச் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளப்படும் காலனி என்ற வார்த்தை கிராமப்புறங்களில் பலருக்கும் மறக்க முடியாத வழிகளை கொடுத்திருக்கிறது. அதில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த அஜயும் ஒருவர்.
எங்கள் ஊர் வந்து அங்கலக்குறிச்சி. இது என்னதான் பெரிய ஊராக இருந்தாலும் எங்களுக்குன்னு அடையாளமாக கொடுத்துருக்கிற ஒரு பகுதி தான் புது காலனி. அதுதான் எங்களோட அடையாளமாகவும் இருந்துகிட்ருக்கு. அதாவது நான் என்னோடய தெருப்பேரை வந்து வெளியே சொல்லும்போது பல்வேறு ரீதியான சிக்கல்களை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். ஒருவேளை நம்மளை புறக்கணிச்சிருவாங்களோ, ஒருவேளை நம்மளை ஒடுக்குவாங்களோ, ஒருவேளை வெளியே இதை நம்ம சொல்லுவாங்களோ, ஒருத்தவங்ககிட்ட சொல்லி நம்மளை கீழே தாழ்த்துவாங்களோ அப்படின்னு சொல்லி நிறைய மன நிறைய மனநிலை யோசிச்சிருக்கேன். டுவெல்த்து முடிச்சு வரும்போது இந்த இந்த பகுதியோட ஒரு மே ஒரு பெரிய காலேஜ், அதுவும் ஒரு பாரம்பரியமான காலேஜ், அங்கே போய் நான் சேரணும்னு போகிறேன். அந்த துறை தலைவர் அவர்களை நான் போய் பார்க்குறேன். அவங்க என்னோடய சான்றிதழ் எல்லாம் சரி பார்த்துருக்காங்க. கடைசியாக எந்த ஆவணம்னு அதை நான் எனக்கு தெரில. அதை பார்த்துட்டு நீ கொஞ்ச நேரம் வெளியே நில்லுப்பா அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்புகிறாங்க. நான் வெளியே நிற்கிறேன். வர சரி நம்மளை கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்கன்னு பார்த்தா அவங்க கூப்பிடவே இல்லை. நான் நானே போய் ஒரு கட்டத்தில் கேட்குறேன், மேடம் என்ன வெளியே நிற்க சொன்னீங்க, இவ்வளோ நேரம் ஆச்சு, ஏன் இன்னும் கூப்பிடலையே அப்படின்னு கேட்டதுக்கு என்னோடய இதை பாட்டு, ஓ நீ என்னையே கேள்வி கேட்குறியா, முதல்ல உனக்கெல்லாம் இங்கே படிக்கிறதுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சமயத்தில் ஒரு பதினேழு வயசு ப பையனோட மனநிலை ரொம்ப ரொம்ப உடஞ்சி போன ஒரு மனநிலையாக தான் இருந்துச்சு. மிகப்பெரிய புறக்கணிப்பு. அது என்னோட இப்போ வரைக்கும் என்னோடய ஆள் மனசில் நல்லா பதிஞ்சிருச்சு. இப்போ கல்லூரி படிச்சுட்டே வேலை தேடிட்டு இருந்த காலகட்டத்தில் நான் ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு வேலைக்கு போகிறேன். வேலை தேடுறதுக்காக போகிறேன். அங்கே போய் வேலை தேடும்போது அங்கலக்குறிச்சியா, எங்கப்பா வீடு அப்படின்னு கேட்குறாங்க. நான் தயங்குறேன், எப்படி சொல்கிறது, ஏன் ஏன்னா இங்கேயும் வேலை நம்மளோட தெருப்பேரை சொல்லிட்டா இங்கேயும் நம்மளுக்கு வேலை கிடைக்காதோ அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு யோசனை. வேறு தெருப்பேரை சொல்லி தான் இங்கே வேலைக்கு சேர்றேன். வேறு தெருப்பேரை சொல்லி நான் வேலைக்கு சேர்றேன். சேர்ந்து ஆறு மாதங்கள் ஆகுது. எனக்கு தெரிஞ்சவங்க அங்கே வராங்க. அவர் என்னோடய சொந்தக்காரர். அவர் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. பார்த்துட்டு அதிலிருந்து அவரோட நடைமுறை வேறு ஆயிடுச்சு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம இந்த சமூகம் தான் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமும் நான் நிறைய பக்கம் வேலை தேடி அலைஞ்சேன். எங்கே போனாலும் நம்மளோட தெருப்பேரை சொல்கிறதுக்கு தயக்கம். எங்கே நம்மளை இவங்க தான் சொல்லி கட்டமைச்சு ஒதுக்கிடுவாங்க, கண்டிப்பாக ஒதுக்கிடுவாங்க, எனக்கு தெரியும். ஏன்னா இன்னும் இந்த கிராமப்புறங்களில் அது மாற கிடையாது. கிராமப்புறங்கள் மட்டும் கிடையாது, எங்கேயுமே இது மாற கிடையாது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் படித்து பெரிய ஆள் ஆகிட்டிங்கன்னா எல்லோரும் மதிப்பாங்க, எல்லோரும் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி மேடம் எல்லாராலையும் ஐஏஎஸ் ஆனால் தான் தூக்கி வச்சு கொண்டாடுவேன், எப்படி எல்லாராலையும் ஐஏஎஸ் ஆக முடியும்? ஓ, ஐஏஎஸ் ஆனால் தான் நீ வந்து எல்லாத்தையும் சமமாக பார்ப்பீன்னா அது என்ன ஒரு மனநிலை? சக மனுஷனை சக மனுஷனை பார்த்தாதேன்னு அது ஒரு மனநிலை. இன்னொன்று சொல்கிறாங்க, தொழில் ரீதியாக தான் ஜாதி வந்து ஒடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் எங்கள் அப்பா தொழில் எங்கள் அப்பா செஞ்ச வேலையை நான் செய்ய கிடையாது, எங்கள் அப்பா அவங்க அப்பா செஞ்ச வேலையை செய்ய கிடையாது, அவங்க அப்பாவும் அவங்க அப்பா செஞ்ச வேலையை செய்ய செய்ய கிடையாது. இன்னும் காலங்காலமாக அவங்க அப்பா செஞ்ச தொழிலையே செஞ்சுட்டு இருக்கிற சமூகம் எங்களை ஒடுக்குறாங்க.
காலனி என்ற சொல்லை ஆவணங்களிலிருந்து நீக்குவதாக தமிழக அரசு சமீபத்தில் அறிவித்திருப்பதை பட்டியலின மக்கள் வரவேற்கின்றனர். அதே சமயம் சேரி, கீழத்தெரு, அரிசன வீதி, பறையப்பட்டி, சாக்கிலிப்பட்டி, பள்ளர் தெரு போன்ற வார்த்தைகளும் பட்டியலின மக்கள் வாழும் பகுதிகளை குறிக்க பயன்படுத்தப்பட்டு வருவதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். மதுரைக்கு அருகில் உள்ள ஒத்தச்சேரி கிராம மக்கள் இந்த பெயரால் தாங்கள் சந்தித்த ஒடுக்குமுறைகளை கருத்தில் கொண்டு அதன் பெயரை மாற்ற வேண்டும் என பல ஆண்டுகளாக போராடி வருகின்றனர்.
பொதுவாக எங்கள் ஊரை ஒத்தச்சேரின்னு ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதே ஒரு தீண்டாமை தான் இது, ஒழியணும்.
எல்லா ஜாதியிலும் வந்து மேல் நோக்கி பணம் சம்பாதிக்கணும் வைக்கணும், நம்ம பேரும் புகழ் வைக்கணும் ஒரு பிடிச்சி விட்டு மேல் நோக்கி போகிறாங்க. நாங்கள் என்ன செய்கிறோம், முதல்ல அந்த ஒத்தச்சேரின்ற பேரை மாற்றுவோம், எங்களுக்குன்னு ஒரு பாதையை வந்து உருவாக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம்.
சேரிங்கிற இருக்கிறதுனாலயே எங்களுக்கு எந்த எல்லாமே பறி போகுது. எங்களால் வளர முடியலை. இன்னமும் குடிசையில் வாழ்ந்துக்கிருக்கோம். ஒரு ரோடு வசதி போட்டு கொடுத்து தர மாட்டாங்க, தண்ணி வசதி செஞ்சு தர மாட்டாங்க, ஒரு பாத்திரம் கட்டி தர மாட்டாங்க, ஒரு தொட்டி கட்டி தர மாட்டாங்க. அரசாங்க இடத்துல தான் குடியிருக்கோம், பெரம்பூரில் தான் குடியிருக்கோம். இது வரைக்கும் பட்டா கொடுக்க மாட்டாங்க. ஒரு நான் ஒரு மர வியாபாரி, விரை வியாபாரம் பண்ணுறேன். அங்கே போய் ஒரு கான்ட்ராக்ட் எடுக்க போனால் கூட என்ன சே ஆளுங்கன்னு கேட்கும்போது சரி ஒத்த எந்த ஊர் ஒத்த சேரின்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் இல்லைன்ற மாதிரி எங்களை ஒதுக்கிடுறாங்க.
நான் நாலு பேர் நிற்கும் போது டீ கடையில் போய் நின்றுக்கிட்டு போது என் பே நீங்கள் என் பேருக்கேன்னா என் பேர் என் பேர் சேகர்னு சொல்லிடுவேன், அவன் பேர் குமார்னு சொல்லிடுவேன். ஆனால் என் ஊரை கேட்கும்போது அவன் அவன் ஊரை கேட்கும்போது அவன் சொல்லிடுவேன் ஊர் பேரை. நான் என் ஊரை சொல்லும்போது குறி நிற்பேன்.
இப்போ இந்த ஊருக்குள்ள மட்டும்தான் எங்களை சேரிக்காரங்கன்னு பார்ப்பாங்க. வெளியூருக்கு போயிட்டா யாரும் சேரின்னு தெரியாது. இப்போ இந்த பேரை வச்சு எல்லா ஊருக்காரங்களும் சேரின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அடிப்படை பேர் தானே, பேரில் இருந்து தானே எல்லாம் வருது. பேரை மாற்றிட்டாலே எங்களுக்கு மாறிடுன்ற எண்ணம் எங்களுக்கு இருக்குது.
பேர் மாற்றினால இப்போ நீங்கள் என்ன ஆக போறீங்கன்னு ஒரு கேள்வி வரும்போது, பேர் மாற்றாமல் இது நாள் வரை இருந்தோம்ல, இப்போ நாங்கள் என்ன பண்ணி என்ன பண்ணியிருக்கோம், எப்படி இருக்கோம்? அதனால ஒரு ஒரு புதிய முயற்சி தானே எல்லாமே. அந்த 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 முயற்சியில் பா அந்த முயற்சியை பண்ணும்போது வந்து நாங்கள் வந்து அதுலேருந்து வெளியில் வந்துடுவோம். வருங்கால இந்த பிள்ளைகளுக்காக இனிமேல் வந்து எங்களுக்கும் ஒரு வந்து ஒரு ஒரு சுய மரியாதை அப்படின்றது வேணும். அதுக்காகத்தான் இவ்வளோ போராட்டமே.
ஆங்கிலேயர்களால் பயன்படுத்தப்பட்ட காலனி என்ற சொல் இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு பட்டியலின மக்களின் வாழ்விடத்தை குறிக்கும் வார்த்தையாக மாறிப்போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் சாலை மற்றும் தெருக்களில் சாதியை குறிக்கும் சொற்களை நீக்க வேண்டும் என அப்போதைய முதல்வர் எம்ஜிஆர் உத்தரவிட்டார். ஆனால் அது செயல் வடிவம் பெறவில்லை. பல தசாப்தங்கள் கழித்து தற்போதைய திமுக அரசு இந்த மாற்றத்திற்கு வித்திட்டிருக்கிறது.
பட்டியலின சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதைப் போல ஆதிக்க சாதி மனநிலையை மேலெழுப்பும் இடைநிலை சாதிகள் பெயர் கொண்ட தெருக்களின் பெயரையும் மாற்றி சமூகத்தில் சமமான நிலையை கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருப்பதாக கூறுகிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கௌதம சன்னா.
காலனின்றது இந்த கீழ்ஜாதி மக்கள் இருக்கிற இடம், மற்ற இடம் வந்து உயர் ஜாதி மக்கள் இருக்கிற இடம் அப்படின்றத அவங்க ஏற்றுக்கொண்டு, அதாவது அக்செப்ட் பண்ணிக்கொண்டு அது சமூகத்தில் இயல்பான விஷயமா அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றின எந்த உறுத்தலுமே அவங்களுக்கு இல்லை. அரசாங்க ரெக்கார்டில் நீங்கள் ப வந்து நீக்கிட முடியும். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய உயர் தன்னை உயர் சாதியாக ஒருத்தன் நினச்சிட்டு இருக்கிறான்ல, இடைச்சாதிகள் வந்து தன்னை உயர்ந்தவர்களாக நினச்சிட்டு இருக்கிறவனுக்கு அவனுக்கு அது எந்த மாற்றமும் தராது. அவனை பொறுத்த வரைக்கும் அது எப்பவுமே காலனி, தலித் மக்கள் வசிக்கின்ற குடியிருப்பு எப்பவுமே காலனி தான், எப்பவுமே அவனுக்கு சேரி தான். அது
காலனி என்ற பெயர் நீக்கம் சாதி ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னெடுப்பு என சமூக ஆர்வலர்கள் ஆமோதிக்கின்றனர். ஆனால் மனித மனங்களில் ஊறிப்போயிருக்கும் சாதி வெறியை நீக்க இந்த பெயர் மாற்ற அறிவிப்பு மட்டும் போதுமா எனவும் அவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
நீக்கத்தை மட்டும் சொல்லியிருக்கீங்களே தவிர ஆல்டர்னேட்டிவ் இல்லை. இந்த ஆல்டர்னேட்டிவ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு ஒரே வழி, தலித் மக்கள் குடியிருக்கின்ற அந்த காலனி பகுதி அல்லது சேரி பகுதிக்கு புதிய பெயரை சூட்டுவதற்கு நீங்கள் அனுமதித்து அதை தனி கிராமமாக அங்கீகரிக்கணும்.
சமூக போராளிகளோட பேரை எங்கள் தெருவுக்கு வைங்க, சேகுவாரா பேர் வைங்க, பெரியார் பேர் வைங்க, ஜாதியத்துக்கு எதிராக போராடினவங்க பேரை வைங்க. அப்போ அதிலிருந்து அவங்களுக்கு என்ன தெரியும்னா, ஓ இவங்க வந்து ஜாதியத்துக்கு எதிராக நிற்கிறவங்க அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு. அப்போவாச்சும் சில மனநோயாளிகளுக்கு அது புரியும்.
எல்லா மக்களும் போல் நம்ம நிம்மதியாக வாழ முடியலையே, எல்லாரும் போல சமமாக நாங்கள் போக முடியலை, வாழ முடியலை, நாங்கள் சேரிக்காரன்னு ஒதுக்கிடுறாங்கல்ல, அந்த மனநிலை பாதிக்கிறது எங்களுக்கு.
நாங்கள் கஞ்சி கூட வந்து கால் வயிறு கூட நாங்கள் சாப்பிட்டு போயிடுவோம். இது எங்களுக்குள்ளே உள்ள பிரச்சனை. அது வந்து சமுதாயத்தில் வெளியில் வரும்பொழுது அவனும் மனிதன், அவனும் மனிதன், அவரும் மனிதர், இவரும் மனிதர், எல்லாமே இங்கே சமம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எப்போ அது வருதோ அப்போதே மிகப்பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி.